Maya three sixty நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நவம்பர் மாதத்தினுடைய ராசி பலனை நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பு மிதுன ராசி நேயர்களே வணக்கம். ராசி அதிபதியான புத பகவான் செவ்வாய் பகவானுடன் இணைந்து விருச்சிக ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த அற்புதமான தருணத்தில் குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் பன்னிரண்டு ஐந்து என்ற வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் வீற்றிருக்கிறார். ஐந்தாம் இடத்தில் சூரிய பகவான் நீச்சம் பெற்று இருந்தாலும் அவர் விருச்சிக ராசி மண்டலத்திற்குள் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசி மண்டலத்திற்குள் வந்து விடுவார். எட்டு ஒன்பதற்குரிய அதிபதியான சனி பகவான் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராகு பகவான் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் விட்டிருக்கிறார். இங்கே நமக்கு கை கொடுக்கிறது கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். இப்போ நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் வச்சுக்கணும். முதல் விஷயம், ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலேயே இருக்கிறார். வீண் வம்பு வழக்குகளை சந்திப்பீர்கள், கவனமாக இருங்கள். எதன் மூலமாக சந்திக்கிறீர்கள்? டாக்குமெண்டேஷன், இல்லை டாக்குமெண்ட்ஸ் காணாமல் போகிறது, இல்லை வெளியூர் வெளிநாடு பயணம் ஏதாவது மேற்கொள்கிறதா இருந்தால் அந்த நேரத்தில் உங்களுடைய பாஸ்போர்ட்டோ ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் எந்த வேலை செய்யணுமோ அந்த ஃபைலை வேறு எங்கேயாவது வச்சுடுவீங்க, ஞாபக மறதியாக வச்சுடுவீங்க. இது போன்ற விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனம் தேவை. கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலைகள் அமைஞ்சிரும். அதனால் கடன் வாங்குறத தவிர்க்கணும். வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அதாவது தந்தையார் வழியில் வந்து கொஞ்சம் கவனம் வேணும். அவர்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. சுகங்கள் கூடும். வண்டி வாகனம் வாங்குறது இது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு லாபகரமாக இருந்தாலும் வருமானம் வரணும் இல்லையா? அந்த வருமானத்தில் தடங்கல்கள் வரும். இப்போ இந்த வருமானத்தில் தடங்கல்கள் வரும் பொழுது நமக்கு டென்ஷன் அதிகமாயிடும். இந்த டென்ஷன்னால் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் சாப்பிட்றத மிஸ் பண்ணும். இதனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்தில் கால் மஜ்ஜைகள், கால் மூட்டுகள், இந்த இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த இடத்துல கவனம் வச்சுக்கணும்.
மிக முக்கியமாக கேது பகவான் உங்களுக்கு யோகத்தன்மையையும் அடுத்தவர்களிடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய க அந்த கம்யூனிகேஷன் என்று சொல்ல விஷயத்தில் அவர் தெளிவு செஞ்சு கொடுத்துருவார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய பழைய பிரச்சனைகள் அல்லது பழைய கடன்கள், பூர்வ ஜென்ம கடன்களாகட்டும், அதையும் இப்பொழுது நீங்கள் கொடுத்து விடுவீர்கள். மொத்தத்தில் இந்த மாதம் நீங்கள் மிக முக்கியமாக வருமான விஷயத்தில் கவனம் வச்சுக்கணும். அதே நேரத்தில் டாக்குமெண்ட்ஸ் விஷயத்தில் கண்டிப்பாக கவனம் வைத்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.